புதுமை உழவன் சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் ஆடு மாடு கோழி வளர்க்குற விவசாயியா இல்லை கால்நடைகளை வாங்கி விற்கிற வியாபாரியா நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்காக தான் நீங்கள் சந்தையில் போய் உங்களோட கால்நடைகளை விற்கும் போது ஒரு நல்ல லாபகரமான விலைக்கு உங்களோட உங்கள் கால்நடைகளை விற்க முடியலையா அதே நீங்கள் உங்களுக்காக கால்நடைகளை சந்தையில் போய் வாங்கும்போது ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு தேடினாலும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி திருப்திகரமான கால்நடைகளை உங்களால் வாங்க முடியலையா இது மாதிரி சந்தையில் சந்திக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் பிரத்யேக தீர்வாக நாங்கள் ஃபிண்டிகஸ்ன்னு ஒரு மொபைல் ஆப் உங்களுக்காக உருவாக்கி இருக்கோம் கால்நடைகளுக்கான டிஜிட்டல் சந்தை தான் இந்த ஃபிண்டிகஸ் ஆப் இந்த ஃபிண்டிகஸ் ஆப் மூலமாக இனிமேல் நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து உங்களுக்கு வசதியான நேரத்தில் ரொம்ப சுலபமாக உங்களோட கால்நடைகளை கோழி இனங்களையும் வாங்கவும் முடியும் விற்கவும் முடியும் உடனே ஸ்டோர் போங்க இந்த ஃபிண்டிகஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க உங்களோட பேர் ஃபோன் நம்பர் நீங்கள் இருக்க ஏரியாவோட பின்கோடு கொடுத்து இந்த ஃபிண்டிகஸ் ஆப்ல நீங்கள் லாக்இன் பண்ணிக்கலாம் லாக்இன் பண்ணதும் இதோட ஹோம் ஸ்கிரீன்ல நீங்க கொடுத்துருக்க பின்கோடை சுத்தி என்னென்ன கால்நடைகள் கோழி இனங்கள்லாம் விற்பனைக்கு இருக்கு அப்படிங்கிற தகவல்கள் புகைப்படத்தோட அந்த ஓனரோட பெயர் ஃபோன் நம்பர் விலைப்பட்டியல் மற்ற விவரங்களோட எல்லாமே உங்களுக்கு தெளிவா தெரியும் அதுல என்ன கால்நடைகள் இல்லை என்ன கோழிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ விலை நியாயமா இருக்கும் அவங்களுக்கு நேரடியா நீங்களே தொடர்பு கொண்டு உங்களுக்கு பிடிச்ச கால்நடைகளையும் கோழிகளையும் வாங்கிக்கலாம் இதே நீங்க இந்த ஃபெண்டுக்க சாப் மூலமாக விற்கணும் அப்படின்னா நீங்க விற்கணும்னு நினைக்கிற கால்நடைகள் இல்லை கோழிகளோட ஐந்து புகைப்படங்கள் நீங்க விற்கணும் நினைக்கிற விலை இந்த மாதிரி தகவல்கள் எல்லாமே கொடுத்துட்டு இதுல அப்லோட் பண்ணீங்கன்னா உங்க பின்கோட சுத்தி யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாராலையுமே நீங்க போட்ட போஸ்ட பாக்க முடியும் அதுல நீங்க போட்ட கால்நடைகளோ இல்ல கோழிகளோ யாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்க நேரடியா உங்களுக்கே தொடர்பு கொள்வாங்க அது மூலமா நீங்க உங்களோட கால்நடைகளோ இல்ல கோழிகளோ வித்துக்கலாம் உடனே இந்த பிண்டிகஸ் ஆப் டவுன்லோட் பண்ணுங்க நீங்க விக்கணும்னு நினைக்கிற கால்நடைகள் கோழிகளையும் வாங்கணும்னு நினைக்கிற கால்நடைகள் கோழிகளையும் இந்த பிண்டிகஸ் ஆப் மூலமாவே சுலபமா வித்துருங்க இல்ல வாங்கிடுங்க இந்த ஃபெண்டிகஸ் ஆப்பை கீழே கொடுத்துருக்க லிங்க் மூலமா நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம் இந்த ஃபெண்டிகஸ் ஆப் பற்றி மேலும் தகவல்கள் ஃபெண்டிகஸ் ஆப் இன்ஸ்டாகிராம் பேஜும் யூடியூப் சேனலையும் ஃபாலோ